சங்கராபரணி ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட பதினோராம் வகுப்பு மாணவரை மூன்று நாட்களுக்கு பிறகு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் மனதை ரணமாக்கியுள்ளது. அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
புதுச்சேரி செல்லிப்பட்டு பகுதியில் உள்ள சங்கராபரணி ஆற்றில்தான் இந்த மாணவரின் உடல் கரை ஒதுங்கியுள்ளது. உயிரிழந்த மாணவர் பெயர் லியோ ஆதித்யன். சமீப நாட்களாகவே தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் ஏரிகள், குளங்கள் நிரம்பிய நிலையில் பல மாவட்டங்களில் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்திருந்தது. இதனிடையே பல்வேறு அணைகளில் இருந்தும் திறந்துவிடப்பட்ட உபரிநீர் காரணமாக புதுச்சேரியில் உள்ள ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள சங்கராபரணி ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. இந்த சூழலில்தான் செல்லிப்பட்டு பகுதியில் உள்ள சங்கராபரணி ஆற்றில் கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஹென்றி லூர்துராஜ் என்பவரது மகன் லியோ ஆதித்யன் தனது இரண்டு நண்பர்களோடு குளிக்க சென்றிருக்கிறார். இவர் பதினோராம் வகுப்பு மாணவரும் கூட. தன் நண்பர்களோடு குளித்துக் கொண்டிருந்த மாணவர் லியோ ஆதித்யன் திடீரென வெள்ளப்பெருக்கில் சிக்கி அடித்துச் செல்லப்பட்டு மாயமாகியிருக்கிறார். இதனையடுத்து மாணவரை பெற்றோர்கள் தேடி வந்த நிலையில் அவரது நண்பர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட லியோ ஆதித்யனை மூன்று நாட்களாக திருக்கனூர் போலீசாரும் தீயணைப்புத் துறையினரும் படகு மூலம் தீவிரமாக தேடி வந்தனர். மூன்று நாட்களாக தேடியும் மாணவர் கிடைக்காத சோகத்தில் அவரது குடும்பத்தினர் இருந்த நிலையில் திருக்கனூர் அருகே உள்ள செல்லிப்பட்டு படுகை அணையில் பள்ளி மாணவன் லியோ ஆதித்யனின் உடல் கரை ஒதுங்கியுள்ளது. இதை கண்ட அப்பகுதி மக்கள் திருக்கனூர் போலீசாருக்கு அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் மாணவர் லியோ ஆதித்யனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
இன்னைக்கு காலைல தான் கிட்டத்தட்ட முப்பத்தாறு நாற்பது மணி நேரம் என் பையனோட உடம்பே நாங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. இதே பிரச்சனை இன்னொரு குழந்தைக்கும் வந்துடக்கூடாது. யார் குழந்தைன்னு இல்லை, யாருக்குமே வரக்கூடாது. அந்த இடத்துல தகுந்த பாதுகாப்பை கொடுத்து அரசாங்கம் அதற்கு ஒரு முன்னு முன்முயற்சி எடுத்தாங்கனாக்கா இன்னொரு குழந்தை வந்து இன்னொரு குடும்பம் வந்து சந்தோஷமா இருக்கும். அதுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க.
தண்ணியும் குறைஞ்சி போச்சு. மணி மூணு மணி ஆகுது. மூணு மணிலேருந்து ஃபோன் அடிக்கிறோம். இஓ ஃபோன் அடிக்கிறாரு, எல்லாருக்கும் ஃபோன் அடிக்கிறோம். கலெக்டர் ஃபோன் கொண்டு ஃபோன் அடிக்கிறாரு. கலெக்டர் ஃபோன் அடிச்சு கலெக்டரும் ஃபோன் அடிக்கிறாரு. எந்த ஒரு ஒரு இதுவும் கிடையாது. அதுக்கு பிறகு அவங்க வந்தது ஏழு மணிக்கு வந்தாங்க.
நைட்டு ஏழு மணிக்கு வராங்க. மூணு மணிக்கு ஃபோன் அடிச்சு ஏழு மணிக்கு வந்தாங்க. ஏழு மணிக்கு வந்து அதுக்கு பிறகு தேட ஆரம்பிச்சாங்க. தேடிட்டு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மூணு மணி நேரம் தேடி இருப்பாங்க. அவ்வளவுதான் தேடந்து. காலையில தானா தான் அந்த பாடி ஒழுங்குக்கு தானா வந்து எடுத்து கொடுத்தாங்க. அவங்க அவங்களால எந்த சப்போர்ட்டுமே தீயணைப்பு துறையால எங்களுக்கு எந்த சப்போர்ட்டுமே கிடையாது.
நீரில் மாணவர் அடித்துச் செல்லப்பட்டதாக தகவல் அளித்த போதும் தீயணைப்புத் துறையினரின் அலட்சியத்தாலேயேதான் மாணவரின் உயிர் போக நேர்ந்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக புதுச்சேரியில் இருந்து செய்தியாளர் எழில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.